ஹாய், நான் தான் உங்கள் sumi_kutty. இப்போ என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, என்ஜம் தான் போகிறேன். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா டான்ஸ் அதுக்காக கூப்பிட்ருக்காங்க, அதுக்காக போகிறேன். மறக்காமல் ஃபுல்லாக பாருங்கள் வீடியோவை. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது என்ன இடம் தெரியுதா உங்களுக்கு? தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்க. இப்போ எங்கடா போயிட்டு இருக்கோம் நம்ம?
பிஜிபி
எதுக்கு போகிறோம்?
டான்ஸ் ஆடு.
செம்மையா இருக்கு, இல்ல ஜாலியா இருக்கு. இன்னைக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் நானு. நீடா யார் பார்த்தனே, என் ஃப்ரெண்டு தான் ரெண்டு பேருமே. யாரும் உடனே தப்பா நினைச்சுக்காதீங்க. சரி, மறக்காம ஃபுல்லா பாருங்க வீடியோ, சரிங்களா? நம்ம அந்த இடத்துக்கு வந்துட்டோம், தெரியுதா? உள்ள போய் காமிக்கிறேன். ஆஹா, vlog எடுத்து ஆ அதனால எடுத்துட்டு உள்ள போயிட்டு என்னெல்லாம் பண்றேன்னு பார்க்கலாம். ரெண்டு நாள் முன்னாடி போலாம். உள்ள போய் காமிக்கிற ஃபுல் வீடியோ. உள்ள வந்துட்டோம். எங்களோட காஸ்டியூம் எப்படி இருக்கு? டேய் இங்க பாருடா, பயமா இருக்கு கொஞ்சம், என்ன தெரியல, பதட்டமா இருக்கு. என்னோட காஸ்டியூம் பாருங்க, இதுதான். வீடியோ எடுத்து போடுற டான்ஸ் ஆடுறது எப்படி இருக்குன்னு சொல்லுங்க கமெண்ட்ல, சரிங்களா? ஆடும்போது காமிக்கிறேன். இங்க வாங்க. இப்போ நாங்க உள்ள போக போறோம். இங்க பாத்தீங்களா என்ட்ரன்ஸ்? இப்போதான் உள்ள போக போறோம். என்னோட காஸ்டியூம் உங்களுக்கே சிரிப்பா இருக்கும். என்னோட காஸ்டியூம் நல்லாவே இல்லைல்ல. ஏன்னா இது ஒரு காஸ்டியூம் போட்டிருக்கோம். இப்போ ஏய் போடுங்க, ரெண்டு பேர் போடுங்க. இவங்க ரெண்டு பேர் காஸ்டியூம் இது. இது என்னோட காஸ்டியூம். ஓ நல்லா இருக்கா? செம்மையா இருக்கு. போலாமா? வாங்க போலாம். இது என்னோட காஸ்டியூம். ஏய் நானும் ப்ளவுஸ் எடுக்கலடா.
க்ளவுஸ் வேறு போடணுமா? வாங்க போகலாம். பார்த்தீங்கன்னா டான்ஸ் ஆடி முடிச்சிட்டோம். நாங்கள் மூணு பேர் ஆடணும், செம்மையாக ஆடணும். இன்னைக்கு ஜாலியாக இருந்துச்சு. செம்ம குளிருது குளிருது. அங்கே லைட் செடி இருக்குதா, அங்கே தான் நாங்கள் டான்ஸ் ஆடணும். இங்க பாருங்க, செம்மையாக இருக்குல்ல. என்னோட காஸ்டியூம் இதான். ஃபோட்டோ எடுக்கிறாங்க, ஃபோட்டோ எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. பாருங்க, இவர் தான் கேமராமேன். கேமராமேன் கேமரா வீடியோ எடுக்கிறாரு. இப்போ இவர் போஸ்ட் கொடுக்குறாரு. சாப் வாரம் அள்ளி அள்ளி விற்கிறாங்க பாருங்க. நான் இவ்வளோ சாப்பாடு சாப் சாப்பாடு நான் சாப்பிடுவேனா?
ரைஸ் கொஞ்சம்
இவ்வளோ சாப்பாடுலாம் என்னால் சாப்பிடவே முடியாது. இவங்க தான் எனக்கு அள்ளி அள்ளி வச்சுட்டே இருக்கு. இதை பாருங்களேன்.
அதுதான் உணவு சாப்பிடணும். தட்டில் போட்டால் மிச்சம் இருக்கக்கூடாது, சரியா?
ஆஹா, நான் சாப்பிட மாட்டேன். நீ திருப்பி வைப்ப சாப்பாடு. நான் ஒயிட் ரைஸ் தான் வாங்கிட்டு வந்தாங்க. சாப்பிட்டே அதுக்கப்புறம் பார்க்கலாம். எல்லாம் ஆடி முடிச்சு கீச்சாச்சு. நான் ஒரு தான் ஆடினேன். எனக்கு அப்படியே டான்ஸில் ரொம்ப ஆட வராது, உங்களுக்கே தெரியும். இவன் செமையாக ஆடி இருக்கான், அதை நான் ஆட் பண்ணுறேன் பாருங்கள். டான்ஸ் மாஸ்டர் கிளாஸ் ஒன்று ஓப்பன் பண்ண போகிறாரு, முடிஞ்சால் வந்து சேர்ந்துங்க அவர்கிட்ட.